நுவாக்காய் விழாவை கொண்டாடும் நாட்டு மக்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வாழ்த்து தெரிவித்துள்ளார். நுவாக்காய் என்பது ஒடிஷா மாநிலத்தில் கொண்டாடப்படும் பாரம்பரிய வேளாண் திருவிழாவாகும். இந்த விழா குறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள குடியரசுத் தலைவர், நாட்டில் உள்ள விவசாயிகளுக்கு நன்றி தெரிவிக்கும் இந்த விழா அனைவரின் வாழ்விலும் மகிழ்ச்சியையும் வளத்தையும் கொண்டு வரட்டும் என்று வாழ்த்தியுள்ளார். நாட்டின் ஒருமைப்பாட்டிற்கு யார் அச்சுறுத்தல் விடுத்தாலும் அதை பொறுத்துக் கொள்ளக்கூடாது என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கர் வலியுறுத்தியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் கோரக்பூரில் புதிய சைனிக் பள்ளியை தொடங்கி வைத்து உரையாற்றிய குடியரசு துணைத் தலைவர், தேசியவாதத்தில் சமரசம் செய்து கொள்வது தேசத்திற்கு செய்யும் துரோகம் என்றார். சமுதாயத்தில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் முக்கிய அம்சமாக கல்வி உள்ளதை குறிப்பிட்ட ஜெகதீப் தங்கர், ஏற்றத்தாழ்வுகளை நீக்குவதில் கல்வியின் மகத்துவத்தை எடுத்துரைத்தார். உலக அரங்கில் இந்தியா தற்போது தனித்துவமாக அடையாளம் பெற்றிருப்பதாக அவர் கூறினார். மாணவர்கள் தேர்வில் தோல்வியடைந்து விடுவோம் என்று அச்சப்படக்கூடாது என்றும், தோல்விதான் வெற்றிக்கான படிக்கட்டு என்றும் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கர் தெரிவித்தார். வறட்சியால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்களின் உணவு பாதுகாப்பு தேவைகளை நிவர்த்தி செய்ய உதவும் வகையில் ஜிம்பாப்வே, ஜாம்பியா மற்றும் மலாவி ஆகிய மூன்று ஆப்பிரிக்க நாடுகளுக்கு இந்தியா மனிதாபிமான உதவியை அனுப்பியுள்ளது. இந்த உதவி குறித்து வெளியுறவு செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இதில் ஜிம்பாப்வே மக்களின் உணவு பாதுகாப்புக்காக நவி மும்பையில் உள்ள நவசேவா துறைமுகம் வழியாக ஆயிரம் மெட்ரிக் டன் அரிசி உட்பட உணவுப் பொருட்கள் அனுப்பப்பட்டுள்ளன என்றும், ஜாம்பிய மக்களின் உணவு மற்றும் ஊட்டச்சத்து தேவைகளை பூர்த்தி செய்ய ஆயிரத்து முன்னூறு மெட்ரிக் டன் சோளத்தை இந்தியா அனுப்பியுள்ளது என்றும் கூறப்பட்டுள்ளது. சாதி மத வேறுபாடுகளை வீழ்த்தும் வல்லமையும் அனைவரையும் ஒற்றுமைப்படுத்தும் வலிமையும் தமிழுக்குத்தான் உள்ளது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள முதலமைச்சர் சிகாகோவில் அமெரிக்கா வாழ் தமிழர்களிடையே பேசினார். அப்போது அன்பே, அமுதே, அழகே, உயிரே என்றெல்லாம் தமிழை அழைக்க தோன்றுவதாகவும், எனினும் தமிழை தமிழே என்று அழைப்பதில் இருக்கின்ற பெருமகிழ்ச்சி வேறெதிலும் கிடையாது என்றும் முதலமைச்சர் கூறினார். பொதுமக்கள், அரசியல்வாதிகள், காவல்துறையினருக்கு திமுக ஆட்சியில் பாதுகாப்பில்லை என்று அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத மருத்துவ இடஒதுக்கீட்டில் இடம் பிடித்த மாணவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டு மாணவர்களை பாராட்டி ஸ்டெத்தஸ்கோப் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி தொடங்குவதற்கு எல்லோருக்கும் ஜனநாயக உரிமை உள்ளது என்றார். திமுக ஆட்சியில் தொழில் முதலீடுகள் குறித்து விவரங்கள் வெளிப்படைத்தன்மையாக இல்லை என்றும், அதனால்தான் அனைத்து எதிர்க்கட்சிகளும் வெள்ளை அறிக்கை வேண்டுமென்று கோரிக்கை விடுத்து வருவதாகவும் எடப்பாடி பழனிசாமி கூறினார். விழுப்புரத்தில் ஸ்ரீ ராதா ருக்மணி ஸ்ரீ கோகுலகிருஷ்ணர் திருக்கோவில் அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் ரங்கநாதன் சாலையில் புதிதாக கட்டப்பட்ட ஸ்ரீ ராதா ருக்மணி ஸ்ரீ கோகுலகிருஷ்ணர் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா கடந்த ஐந்தாம் தேதி தொடங்கியது. இதையடுத்து இன்று யாகசாலையில் வைத்து பூஜை செய்யப்பட்ட புனித நீர் கொண்டு வரப்பட்டு மூலவர் மற்றும் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிலைகளுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பக்தி கோஷங்களுடன் சுவாமியை தரிசனம் செய்தனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் உச்சிப்புளி அருகே நிகழ்ந்த சாலை விபத்தில் இரண்டு குழந்தைகள் உட்பட ஐந்து பேர் உயிரிழந்தனர். உச்சிப்புளியை அடுத்த பிரப்பன் வலசை அருகே ராமேஸ்வரம் நோக்கி வந்த அரசு பேருந்தின் பின்னால் கார் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் காரில் இருந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இரண்டு குழந்தைகள் உட்பட ஐந்து பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இந்நிலையில் படுகாயமடைந்து பிறந்த பனிரெண்டு நாட்களே ஆன கைக்குழந்தை, தாய் மற்றும் கார் ஓட்டுநர் ஆகியோர் சிகிச்சைக்காக ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து குறித்து உச்சிப்புள்ளி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஒடிசா மற்றும் ஆந்திர கடலோர பகுதிகளில் அடுத்த நான்கு தினங்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மகாராஷ்டிரா, தெலுங்கானா மற்றும் ஆந்திராவில் நாளை மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அசாம், மணிப்பூர், மத்திய பிரதேசம், திரிபுரா, கோவா உள்ளிட்ட பத்து மாநிலங்களில் அடுத்த ஏழு தினங்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது. வங்கக்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் அடுத்த ஐந்து தினங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.